கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பொங்கல் போனஸாக ரூபாய் பதினைஞ்சாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு ஜனநாயக கட்டுமான தொழிலாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் தூத்துக்குடியில் தொழிலாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம்.
வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு, போனஸ் வழங்கு. அனைத்து அமைப்பு சாரா அனைத்து அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்களுக்கும், அனைத்து அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்களுக்கும், அனைத்து கட்டுமான தொழிலாளர்களுக்கும் போனஸ் வழங்கு, போனஸ்.
கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பொங்கல் போனஸாக ரூபாய் பதினைஞ்சாயிரம் வழங்க வேண்டும். கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் உள்ள பல கோடி ரூபாய் மற்றும் துறைகளின் வளர்ச்சிக்கு பயன்படுவதை தமிழக அரசு நிறுத்த வேண்டும். கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தை முறையாக செயல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தூத்துக்குடியில் ஒருங்கிணைந்த தொழிலாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தமிழ்நாடு ஜனநாயக கட்டுமான தொழிலாளர் சங்கம், தமிழ்நாடு ஜனநாயக பொது தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் மின்னல் அம்ஜத் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழக மக்கள் நலக்கட்சி மாநில தலைவர் காந்தி மல்லர், சண்முகப் பெருமாள், செல்வகுமார், தமிழர் விடியல் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சந்தனராஜ், தூய்மை பாரத ஓட்டுநர்கள் நல சங்கம் பொன்ராஜ், ஏஐ சிசிடியு தொழிற்சங்கம் சிவராமன் உள்ளிட்ட ஏராளமான கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் கலந்து கொண்டு தமிழக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
விவசாயத்திற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு கட்டுமானம் தொழில் தான் இந்தியாவில் வந்து மிகப்பெரிய தொழிலாளர்கள் கொண்ட ஒரு தொழிலாக விளங்கி கொண்டிருக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் ஏஐசிசிடியு தொழிற்சங்கத்தின் சார்பாக கட்டுமான தொழிலாளர்களுக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் பொங்கல் போனஸ் ரூபாய் பதினையாயிரம் கேட்டு தமிழகம் முழுவதும் ஒருங்கிணைந்த தொழிலாளர் மையத்தின் அலுவலகத்தின் முன்பாக தமிழகம் முழுவதிலும் ஏஐசிசிடியு தொழிற்சங்கத்தின் சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தூத்துக்குடியில ஒருங்கிணைந்த தொழிலாளர்கள் அலுவலகத்தின் முன்பாக இன்றைக்கு பொங்கல் போனஸ் தமிழக அரசு, திமுக அரசு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு, வாரியத்துல பணம் இருந்தும் தமிழக அரசுக்கு மனம் இல்லை தொழிலாளர்கள் மேல அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு, இன்னைக்கு விலைவாசி எவ்வளவு அப்படிங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட நம்ம பொங்கல் போனஸ் வந்து ஆஹ், இதுக்கு முன்னாடியும் கொடுக்கல, தீபாவளிக்கும் நமக்கு கொடுக்கல. எந்த ஒரு இதுக்குமே தமிழக அரசு வந்து அப்படின்னா இது வரைக்கும் எந்த வித போனஸும் கொடுத்து கொடுக்கல தொழிலாளர்களுக்கு. நம்மளுடைய வாரிய பணத்துல இருந்து தான் நாங்க கேட்கிறோம். கிட்டத்தட்ட அறநூறு கோடிக்கு மேல வந்து அப்படின்னா வாரிய பணம் இருக்கு. அதை வந்து பிடபிள்யூடி பொதுப்பணித்துறைக்கும் மத்த மத்த விஷயங்களுக்கு வந்து அப்படின்னா எடுத்து செய்யறாங்க. இது வந்து எப்படின்னா முற்றிலும் முரண்பானது, தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு போக்கு. அதனால தொழிலாளர்களுக்கு உண்டான செஸ் வரியில இருந்து நாங்க கேட்கக்கூடிய இந்த பொங்கல் போனஸை வந்து ரூபாய் பதினையாயிரம் கட்டுமான தொழிலாளர்களுக்கும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் வழங்கணும் அப்படிங்கிறத ஏஐசிசிடி தொழிற்சங்கம் சார்பாக தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து கேட்டுக்கொள்றோம். என் பேர் மின்னல் அம்ஜத், மா- தூத்துக்குடி மாவட்ட த- தலைவர் ஏஐசிசிடி.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.